அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 115ஆம் சங்கீதம், அதனுடைய 16வது வார்த்தை இப்படியாய் சொல்கிறது: வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். எவ்வளவு அருமையான தேவன் பார்த்தீங்களா? வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். ஆண்டவர் இந்த உலகத்துல பூமியில எல்லாவற்றையும் கர்த்தர் உண்டாக்கின நாளிலே ஆதாமை பார்த்து ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு அருமையான தோட்டத்தை செய்தார். அந்த தோட்டத்தில் அவனை உலாவும்படி செய்தார். ஆனா எதை செய்யக்கூடாது என்று சொல்லி அவன் பாவத்தை செய்தானோ அப்பொழுது கூட ஆண்டவர் மனம் இறங்கி ஆதாமை கர்த்தர் ஆசீர்வதித்து, நீ போய் இந்த பூமியை பலுகி பெருக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அதே கர்த்தர் அவருடைய தாசனாகிய ஆபிரகாமையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுடைய ஆஸ்தியை பூமி தாங்க கூடாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இங்க வாசிக்கிற வசனம் சொல்லுகிறது, வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்று சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் இந்த பூமியை ஆண்டு கொள்ளுகிற காரியங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில நம்ம இருக்கிற வரைக்கும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்த வசனம் சொல்கிறது, மரித்தவர்களும் மௌனத்தில் இருக்கிறவர்களும் அனைவரும் கர்த்தரை துதியார்கள், நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த பூமியில ஆண்டவர் நம்மை வைத்திருப்பது, அவருடைய பிள்ளைகளாக நம்மை தெரிந்து கொண்டிருப்பது எல்லாமே ஆண்டவருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி காண்பிக்க வேண்டும். ஆண்டவரை துதிக்க வேண்டும். எப்பொழுதுமே தேவ நாமம் உங்களுடைய வாயிலிருந்து துதிக்கிற சத்தங்கள் வந்து கொண்டிருக்கணும். ஆண்டவரை துதித்து பாருங்க. மரித்தவர்களும் மௌனத்துல இறங்கினவர்கள் ஆண்டவரை துதியார்கள், நீங்களோ கர்த்தரை துதிப்பீர்கள். ஏனென்று சொன்னால் இந்த பூமியில உங்கள் ஆண்டவர் வைத்திருப்பது அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த, அவரை துதிக்க, ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கையை வாழ ஒரே ஒரு வாழ்க்கை தான். அது ஆண்டவருக்காக நீங்க வாழும்போது ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால மௌனத்துல இருக்கிறவங்க கர்த்தரை துதிக்க முடியாது. ஆண்டவரை துதிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. ஆண்டவரே, நீர் உலகத்தை பூமியை மனுப்புத்திரனுக்கு கொடுத்தீர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்க இந்த பூமியில உமக்கு சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.